எழில் சுடர் சீரியலை இப்போ அட்டகாசமான அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. எழில் மாட்டோ ராமையாட்டை வந்து ரொம்ப மனசு விட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஐயா, அம்மாவை வந்து நீங்கள் கொஞ்சம் மன்னிச்சு ஏற்றுக்கங்க ஐயா. நான் சொன்னால் நீங்கள் எப்படி என்ன ஏதுன்னு தெரில. நம்ம குடும்பத்துக்காக அவங்க வந்து எப்பேற்பட்ட விஷயம்லாம் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கே நல்லா தெரியும். பார்த்துக்கங்கய்யா, அவங்க வந்ததுக்கு முன்னாடி எப்படி நம்ம வீடு இருந்துச்சு, அவங்க வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இந்துமதி மாதிரியே வந்து அவங்க நடந்துக்கிறாங்க. நீங்கள் கோவப்பட்டு என்னை பார்த்தாலும் சரி, அதுதான் உண்மை. நான் ஏன் ராமையா கோவப்பட போகிறேன்? நீங்கள் நம்ம வீட்டுக்கு நல்லது தானே சொல்லுவீங்க. நீங்கள் சொல்கிறது எல்லாம் வாஸ்தவம் தான். அவள் நடந்துக்கிறத பார்த்தா அவளே கூட இந்துமதியோட தங்கச்சியாக கூட இருக்கலான்னு கூட எனக்கு தோணுது. அந்த அளவுக்கு அன்பா பாசமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கா. ஏன்னா அம்மா வந்து யாருக்கும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க, அதுவும் எனக்கு நல்லா தெரியும்னு ராமையா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் சொன்னதை வச்சு யோசிச்சு பாருங்க ஐயா அப்படின்னு சொன்னேன். சரி ராமையான்னு சொல்லி வீட்டுக்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கனகவல்லி அம்மா வந்து சுடரை வந்து கூப்பிடுறாங்க. சுடர் வந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ராமையாவும் எழிலும் ரூம் வாசல் நின்று என்ன பேசுகிறாங்கங்கிற விஷயத்த வந்து கேட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அம்மாடி, அஞ்சலி வந்து இப்போ நல்ல விதமாக சிரித்து பேசிகிட்டு இருக்கானா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீதாம்மா. நீ வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு எல்லாத்தையும் வந்து சரி செஞ்சிட்டம்மா. எங்கள் பக்கத்தில் ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் இருந்து அதில் எது நல்லது எது கெட்டதுன்னு நீ எங்களுக்கு பார்த்து சூப்பராக வந்து சொல்லி புரிய வைக்கிறம்மா. இதை நினச்சா எனக்கு சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கனகவல்லி இதை கேட்டோன்னு வந்து அப்படியெல்லாம் இல்லை, என் கடமையை தான் சொன்னேன். இல்லைம்மா, நீ இந்த வீட்டுக்கு வந்தது எங்களோட பாக்கியம். நீ மட்டும் வராமல் இருந்திருந்தா பசங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அம்மா அம்மான்னு தான் ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. வந்து புரிஞ்சிக்காமையே வந்து நடந்துக்கிட்டு இருந்தான். இப்போ நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் எழிலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறி இருக்கா. உன்னை ஃபுல்லாக வந்து நம்புறாம்மா. நீ இந்த வீட்டுக்கு கிடைச்ச பொக்கிஷம். அப்படியெல்லாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி நம்ம சுடர் வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து இந்துமதி ஆவையும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நான் இந்த வீட்டுக்கு வந்தது தாம்மா என்னோட பாக்கியமாக வந்து நினைக்கிறேன். இந்த வீடு எனக்கு ஒரு நல்ல அரவணைப்பாக வந்து இருந்திருக்கு, எனக்கு பாதுகாப்பாக இருந்திருக்கு. இந்த வீட்டுக்கு நான் என்ன செய்யணும்னு நினச்சேனோ அது வந்து செஞ்சிகிட்டு இருக்கிறேம்மா. அது உங்களுக்கு பிடிக்குது. இந்துமதி அக்காவோ இடத்த நான் என்றைக்குமே வந்து நிரப்ப முடியாது. அவங்க அவங்க தான். அவங்க வந்து போன பாதையில் நான் நடக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குமா, மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி யதார்த்தமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சுடர் இது மாதிரி யாரும் சொன்னாங்கன்னா இந்த இடத்த கெட்டியமாக பிடிச்சிக்க தான் பார்ப்பாங்க தவிர உன்ன மாதிரி ஒரு பொண்ணு எங்களுக்கு கிடைச்சது நாங்கள் செஞ்ச பாக்கியங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா ஐயா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு. உடனே வந்து நான் ரூமில் இருக்கேன், சுடரை வர சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ராமியா வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து எழில் மாட்டுக்கு வந்து போகிறாங்க.
ஐயா வந்து சுடர்கிட்ட வந்து பேசணுங்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து சேர்ந்துட்டா நல்லா இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்து அம்மா நான் உள்ளே வரலாமாம்மா அப்படின்னு சொல்லி ராமியா வந்து கதவை தட்டுறாங்க. ஆ உள்ளே வாப்பா. ஐயா வந்து சுடரை வந்து தனியாக வந்து பேசணும்னு சொன்னாங்க. போம்மா, உன் பக்கம் வந்து காற்று வீசுது, நிச்சயம் வந்து ஏதாவது ஒரு நல்ல முடிவாக எழில் வந்து எடுத்திருப்பான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த வீட்டையும் சரிம்மா, எழிலை விட்டும் இந்த பசங்களை விட்டும் நான் எங்கேயும் போக மாட்டேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் சூப்பராக வந்து நம்ம சுடர் வந்து பேசுகிறாங்க. அப்பன்னு பார்த்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. சார் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு சொன்னாங்க, வரலாமா அப்படின்னு சொன்னோன்னே, இது உன் வீடுமா, நீ வரலாமான்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் சொன்னீங்க? இல்லைப்பா, இது உண்மையிலேயே சொல்லணும்னா இது உன் வீடு தான். நீ எதுவாக இருந்தாலும் கரெக்டான முடிவு வந்து எடுக்கிற விஷயத்தை வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிட்ட. அம்மா கிட்ட சொன்னல அது எல்லாத்தையும் கேட்டேன். நிச்சயம் இந்துமதியோட தங்கச்சியாக இருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொன்னேன். ஏன்னா இந்துமதியோட குணத்துக்கும் ஸ்வேதாவோட குணத்துக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. நீ கண்டுபிடிச்ச அளவு கூட என்னால் கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சே. நீ வந்து இந்துமதியை நல்லா புரிஞ்சு வச்சிருக்க, நான் கூட புரிஞ்சு வச்சுக்கல உன் அளவுக்கு. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, உங்கள் அளவுக்கு இந்துமதியை யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது அப்படின்னு எழில வந்து விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. சுடர், நீ எனக்கு எவ்வளவோ நல்ல விஷயம்லாம் செஞ்சுருக்க. ஆனால் கடைசியில் நான் வந்து உன்னை ஈஸியாக வந்து சொல்லிடுவேன். என்ன சொத்துக்கு ஆசைப்பட்டு தானே ஸ்வேதாவுக்கு வந்து சொத்து வந்து எழுதி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி உன் மனசை நான் ஏகப்பட்ட வாட்டி கஷ்டப்படுத்தியிருக்கேன். ஆனால் நீ இந்த குடும்பத்துக்கு எப்போதுமே வந்து நல்லது மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்க. அது எதுக்கு என்ன ஏதுன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியல சுடர். அப்படி இந்த குடும்பம் என்னதான் செஞ்சுச்சு? இந்துமதி அக்கா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இந்த குடும்பம் எனக்கு நல்ல ஒரு அரவணைப்பாக இருந்திருக்கு. இதைத்தான் நான் அம்மா கிட்டேயும் சொன்னேன். இந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரணும்னா அது என்னை தாண்டி தான் சார் வரும் அப்படின்னு நம்ம சுடர் வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. நீ செஞ்ச எல்லாத்துக்கும் ரொம்பவே thanks. ஆனால் நன்றின்னு ஒரு வார்த்தையில் வந்து சொல்லி தீர்க்க முடியாது. சரி, எதுவாக இருந்தாலும் யோசிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்ச முகமாக சொல்லிட்டு போகிறாங்க அந்த இடத்துல.